Welcome to Aasaan Easy Hindi channel. Aasaan Easy Hindi சேனலுடைய தேசபக்தியில் உங்கள் அனைவரும் வரவேற்கின்றேன். இந்த தேசபக்தியில் நாம் காணவிருக்கும் சுற்றுலாத்தலம் வடுவூர் பறவைகள் சரணாலயம். தஞ்சாவூரிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது இந்த வடுவூர் சரணாலயம். வடுவூரில் மிகப்பெரிய ஏரியும் அதை சுற்றிலும் மரங்கள் அழகாக இருக்கின்றன. எனவே பறவைகள் இந்த இடம் நோக்கி ஆண்டுதோறும் படையெடுக்கின்றன. பல வெளிநாடுகளில் இருந்து ரஷ்யா, திபெத், வட இந்தியா போன்ற இடங்களில் இருந்து பறவைகள் இனப்பெருக்கம் செய்வதற்காக இங்கு வருகின்றன. நாரை, கூழக்கடா, ஊசிவால் வாத்து, நாமக்கோழி, பவளக்கால் உள்ளான் போன்ற எண்ணற்ற பறவைகள் இங்கு வருகை தருகின்றன. கொக்கு, மடையான், மீன் கொத்தி போன்றவையும் இங்கு நிரந்தரமாக வசிக்கும் பறவைகளாகும். ஆனால் இவ்வளவு அழகான இந்த பறவைகள் எங்கிருந்து வருகின்றன, எப்படி இந்த பறவைகள் சரணாலயத்துக்கு செல்வது என்றால், தமிழ்நாட்டின் முக்கிய நகரங்களில் இருந்து தஞ்சாவூருக்கு ரயில் பேருந்து வசதிகள் இருக்கின்றன. தஞ்சாவூரிலிருந்து வடுவூருக்கு மற்றொரு பேருந்தில் பயணம் செய்ய வேண்டும். இதற்கு அருகே இருக்கும் ரயில் நிலையம் தஞ்சாவூர் ரயில் நிலையம், விமான நிலையம் திருச்சி. இங்கிருந்து எண்பது கிலோமீட்டர் தூரம். எப்பொழுது செல்லலாம் என்றால் நவம்பர் முதல் மார்ச் வரை நல்ல சீசன். தஞ்சாவூரிலேயே நல்ல தங்கும் விடுதிகள் இருக்கின்றன. சிறிய சிறிய கடைகள் உள்ளன. உணவை நாம் எடுத்துச் செல்லலாம். இங்கு அருகே இருக்கும் பிற சுற்றுலாத்தலம் உதய மார்த்தாண்டம் பறவைகள் சரணாலயம். அதை அடுத்த தேசபக்தி பகுதியில் நாம் காணலாம். வாழ்க வளமுடன். நன்றி.